கேளுங்க, நீங்க கேட்கிற துவாட முதலாவது துவா, யா அல்லாஹ் எனக்கு தக்வாவை தந்துரு. இந்த இந்த நாட்டுல இந்த ஊர்ல இருக்கும் பொழுது நான் எப்படி உன்னோடு வாழ்ந்தேனோ அதே போன்றுதான் சந்தோஷமான நிலையிலும் நான் உன்னோடு வாழ வேண்டும் யா அல்லாஹ். கஷ்டம் வந்தால் கையை உயர்த்துகின்ற முனாஃபிக்காக நான் இருக்கக்கூடாது, எப்பொழுதும் உன்னோடு உறவை வைத்துக் கொள்கிறேன். கஷ்டம் வந்தா மட்டும் அல்லாஹ்ட்ட போய் கேட்கிறோமே, யா அல்லாஹ் இந்த கஷ்டத்தை நீக்கிண்டு. சந்தோஷம் வந்தா அல்லாஹ்வை கண்டுக்கிறோம் இல்லை, அல்லாஹ்வை நாங்க பொருட்படுத்துவதே கிடையாது, பாவத்திலே மூழ்கி விடுகிறோம். அன்புக்குரிய சகோதரர்களே, அல்லதீன யுமினூன பில் கைப், கைபை கொண்டு ஈமான் கொள்வார்கள், அல்லாஹ்வுடைய உதவியை கொண்டு ஈமான் கொள்வார்கள், அல்லாஹ்வுடைய வல்லமை கொண்டு ஈமான் கொள்வார்கள், அல்லாஹ்வை புரிந்து கொள்வார்கள். அந்த எண்ணம் எங்களுடைய வாழ்க்கையில் ஏற்பட வேண்டும். கேளுங்கள், நிச்சயமாக உங்களது கஷ்டங்கள், பிரச்சனைகள், துன்பங்கள், துயரங்களை எல்லாம் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பார்த்து கொண்டிருக்கிறான். நிச்சயமாக நீங்கள் வடிக்கின்ற ஒவ்வொரு கண்ணீர் துளியும் வீணாக போவதில்லை. ஐனுன் பாதத் தஹ்ருசு ஃபீ சபீலில்லாஹ் ஐனுன் பகத் மின் ஹஷ்யத்தில்லாஹ். ரெண்டு கண்களை நரகம் தீண்டாது. நாளை சபஅத்துன் யுதில்லுஹுமுல்லாஹ் ஃபீ தில்லிஹி யௌம லா தில்ல இல்லா தில்லுஹ். நாளை மறுமையிலே அரசுடைய நிழலை ஒரு மனிதன் பெற்றுக் கொள்வான். ரஜுலுன் தக்கரல்லாஹ காலியன் ஃபஃபாதத் ஐனா. தனிமையிலே இருந்து ஒரு நாள் யா அல்லாஹ் என்னுடைய கஷ்டங்களை சிரமங்களை நீக்கிவிடு யா அல்லாஹ் என்ன நம்ம எத்தனை துவா கேட்டாலும் அதுக்கு முன்னால நாங்க கேட்கிற துவா, யா அல்லாஹ் எனக்கு தக்வாவை தந்து விடு யா அல்லாஹ். அன்புக்குரிய சகோதரர்களே, அந்த எண்ணம் எங்களிடத்திலே வர வேண்டும். ரெண்டாவது தக்வா உண்டு பண்றதுக்கு அல்லதீன யுமினூன பில் கைப் வயுகீமூன ஸலா, தொழுகையை நிலைநிறுத்துவார்கள். தொழுகையை நிலைநிறுத்துகின்ற ஒரு மனிதன் தக்வா உள்ளவனாக மாற முடியும். தொழுகையை நிலைநிறுத்துவான், தொழுவான் என்று சொன்னா என்ன? ஒரு மனிதன் தொழுகையிலே பேணுதலாக இருப்பான். ஒரு சந்தர்ப்பத்துல அஞ்சு நேரம் தொழுதுட்டு வந்த ஒரு மனிதர் ஒரு தொழுகை தவறி போற நிலை, தவறி போறேன்னு சொன்னால் அவன் குறித்த நேரத்துல தொழு, உதாரணமாக லொஹர் ஒரு பன்னெண்டு மணி பன்னெண்டரை ரெண்டு மணிக்கு தொழுவும் பொழுது அவனோட வஸ் அவனுடைய உள்ளத்துல கஷ்டம் வருது. ஒரு ஏதோ ஒரு தொழில் நிமித்தமாக அல்லது ஏதோ ஒரு வேலையின் காரணமாக இந்த தொழுகை நான் கொஞ்சம் தாமதிச்சிட்டேனே, அந்த வருத்தம் அவனுடைய மனசுல கஷ்டம் ஏற்பட்டு கொண்டே இருக்கிறது என்று சொன்னால் நிச்சயமாக அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அந்த இமாம் ஜமாத்தோடு தொழுத கூலி அல்லாஹ் கொடுப்பான்.